<laughs> நாங்களும் சின்ன வயசுல இப்படி தான் விளையாடுவோம். அந்த தண்ணி அந்த தாமரை இலையில ஒட்டவே ஒட்டாது தெரியுமா?
இதுதான் வந்து எல்லாருக்கும் favourite. Hi friends.
Hi friends. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எங்கள் குளத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக தாமரைப்பூ பூத்துருக்கு. அதை காட்டலான்னு நினச்சேன். ஆனால் வந்து தாமரைப்பூ பார்த்துருப்பீங்க, பிங்க் கலர் தாமரைப்பூலாம் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் காட்ட போகிற கலர் வந்து டிஃப்ரெண்ட் கலர். இந்த கலர் தாமரைப்பூ நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அதனால தான் எனக்கு காட்டணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால அந்த தாமரைப்பூ காட்டலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறோம். வாங்க பார்க்கலாம் அந்த தாமரைப்பூவை. இதான் ஃப்ரெண்ட்ஸ் குளம். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அங்கே வீடு இருக்கும். அது கொஞ்சம் ஒரு 4 அடி எடுத்து வச்சாலே கீழே குளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். தீனா, உனக்கு நீச்சல் தெரியும் தானே? தீனாக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே நீச்சல் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் சேஃபாக நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் தண்ணியில் இறங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சேஃப்டி தானே எப்பயுமே முக்கியம். <laughs> நாங்களும் சின்ன வயசில் இப்படி தான் விளையாடுவோம். அந்த தண்ணி அந்த தாமரை இலையில ஒட்டவே ஒட்டாது தெரியுமா? பார்த்து பெரி. அந்த சைடுலாம் கிட்ட தாமரை இருக்கும், தாமரை பூ. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தாமரை பூ தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் குளம் தூர் வரும்போது தண்ணியில் தாமரையும் இல்லை, பாசும் இல்லை, க்ளீனாக இருந்துச்சு தண்ணி. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த தாமரை விதெல்லாம் சேத்துல இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சு இப்போ சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் தாமரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா பாசை தான். நாங்கள் அடிக்கடி சிவன் கோயிலுக்கு பறிச்சுட்டு போவோம் தாமரை. ஐ, பிங்க் கலர் தாமரைப்பா, நல்லா இருக்கு.
செம்ம வெயிட்டு தாமரை.
நான் எப்படி வரது, நீ கிட்ட வா. நான் சொன்ன கலர் பார்த்தீங்கன்னா அது பறிக்கிறாங்க தீனா, அந்த கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பறி. கரை தான், ஆனால் பயப்படுறாங்க, சேரா இருக்கும்ல. கொட்டிக்கும் அந்த பூவு. ஐயோ, நான் சொன்னேனா இல்லையா? அப்படியே தாமரை மொட்டு சுத்தமாக கொட்டிச்சு.
வெள்ளை இங்க பாருங்க, இதான் வெள்ளை தாமரை.
ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை தாமரை ரொம்ப நாள் ஆகுது. ஏன் அதையும் கொட்டிட்டேன்?
இது இதோட விதை பார்த்தேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வெள்ளை தாமரை உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். அது வந்து பூத்து ரொம்ப நாள் ஆகுது போல, ஆனால் பெருக்கும் போதே கீழே கொட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வெள்ளை இங்க பாரு, இது வெள்ளை தாமரையோட மொட்டு. இதை பிரிச்சு காமிக்கிற எப்படி சூப்பராக இருக்குது. அதோட பத்தியா சூப்பராக இல்லை? இதுதான் வந்து எல்லாருக்கும் ஃபேவரெட்டு.
இல்லைப்பா, வெள்ளை தாமரை அழகாக இருக்கும்.
நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்க்கக்கூடிய தாமரைன்னு பார்த்தோன்னா இதுதான்.
நான் வெள்ளை தாமரை தான் காட்டலாம்னு நினச்சேன், ஆனால் கொட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பெரிக்கும் போதே. பார்த்து பறி.
எப்படி இருக்குது
வெள்ளை தாமரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிக்கும் போதே கொட்டிக்கிச்சு. நான் காட்டணும்னு நினச்ச கலர் வந்து வெள்ளை கலர் தாமரை ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளத்துல பூக்கும் ரெண்டு கலர் பூக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பூக்கும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொட்டிக்கிச்சு. ஆனால் பட் மொட்டு வந்து பறிச்சிட்டோம், வெள்ளை தாமரை மொட்டு.
தாமரையோட விதை?
தாமரைக்காய் இது.
விதை விதை இந்தா
இதுதான் விதை. இது ஒன்றும் முத்தலை, முத்தி பிளாக் கலரில் ஆகும். அப்புறம் தான் இதுலேருந்து விதை வரும். இது பார்த்தீங்கன்னா தாமரைக்காய் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு 20 முத்து இருந்துச்சுன்னா மாசு
இது வந்து தாமரைக்காய். இது வந்து வெள்ளை தாமரையுடைய மொட்டு. இது பார்த்தீங்கன்னா மொட்டு வந்து க்ரீன் கலரில் இருக்கும். பூத்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளை கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர் மட்டும் பத்தியா?
இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தாமரையுடைய மொட்டு. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிங்க் கலர் தாமரையுடைய மொட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தாமரை.
சரி அங்கே போய் பாருங்க. போ.
இது வந்து பிங்க் கலர் தாமரை ஃப்ரெண்ட்ஸ். பிங்க் கலர் தாமரை. அந்த வெள்ளை தாமரை கொட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ் பறிக்கும் போது. அது ரொம்ப நாளாக பூத்து இருக்கு போல. நாங்கள் போய் தட்டின உடனே பொல பொலன்னு கொட்டிக்கிச்சு. அதனால அது அப்படியே விட்டுட்டோம். ஆனால் வந்து உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு வெள்ளை தாமரையுடைய மொட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் தாமரையுடைய மொட்டு.
வெள்ளை தாமரை பிரி.
ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது தானே மொட்டா இருக்கும் போதே. இது க்ரீனாக இருக்கும், இது லைட் பிங்காக மேலே இருக்கும். இது இந்த வெள்ளை தாமரை மொட்டு வந்துச்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். சின்ன வயசுல இப்படிதான் மொட்டெல்லாம் பறிச்சு இந்த மாதிரிலாம் ரோஜா பூ செய்வோம். அதுக்கப்புறம் இப்படி செய்வோம். பூவா இருக்கும்போது சூப்பரா இருக்கும், பெருசா வெள்ளை தாமரை. சூப்பர் ஸ்மெல்லு வருது வெள்ளை தாமரையில. குளத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரை தான் அதிகமாக பூக்கும் பிங்க் கலரை விட. ஆனா எங்க நேரம் எல்லாம் ஆழமா இருக்கு, கிட்ட இருந்ததெல்லாம் கொட்டிச்சு.
எனக்கு வந்து பிங்க் தாமரைலாம் பிடிக்கும். பிங்க் கலர் தாமரை தான் எனக்கு வந்து பிடிக்குமே. எனக்கு ஒயிட் கலர்லாம் பிடிக்காது.
எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா பூத்தா.
நான் ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன் உனக்கு.
சூப்பரா இருக்கு. இங்க பாரு,
காமி காமி
அது நடுவுலயும் கிரீனா எவ்வளவு அழகா இருக்குது பாரு.
காமி.
வெள்ளை தாமரை பாரு. பாரு.
ஒயிட் கலர் தாமரை.
யார் யாரெல்லாம் வெள்ளை தாமரை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இது வரைக்கும் யார் யாரு இதெல்லாம் வந்து நார்மலாவே எல்லா இடத்துலயும் பூக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனால நீங்க இது வரைக்கும் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
I love you, love you, love you.
சரி பாத்தியா கலர் எவ்வளவு அழகா இருக்குன்னு. நான் பிங்க் கலர் செஞ்சு காமிக்கிறேன்.
அதானும் நான் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன்.
பிங்க் கலர் மொட்டில் சூப்பரா இருக்கு.
பிங்க் கலர் தாமரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
இது பிங்கா இருக்கும் மொட்டுல. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட் தெரியுதா? இது எவ்வளவு அழகா இருக்கு பாருப்பா.
ம், சூப்பராக இருக்கு, சூப்பராக.
நல்லா இருக்கா? இது பிங்க் கலர் மொட்டு.
பிங்க் கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்ல அந்த அளவுக்கு போட்டு நீ எனக்கு கொடுத்தல,
Love you two.
நல்லா இருக்கு எனக்கு. அப்பா நல்ல கலர் தான் ஹைலைட்டே. பின்னாடி பின்னாடி
பின்னாடி தான் சூப்பராக இருக்கு. ஒயிட் கலர் தாமரை பின்னாடி வேற லெவலாக இருக்கு.
அழகா இருக்கு. அதானே
க்ரீன் கலர் இருக்கு, சூப்பராக இருக்கு.
பிங்க் கலர் பின்னாடி அழகா இருக்குல்ல இன்னும்.
பிங்க் கலரில் ஆஹா, இது ஒயிட் கலர் தாமரை தான் பின்னாடி அழகாக இருக்கு.
பிங்க் கலர் தான் நல்லா இருக்கு.
அது ஃப்ரண்ட்ல தான் க்ரீன் கலர்.
ஆமா ஆமா, இது பின்னாடி கிரீனா வேற இருக்கா, சூப்பரா இருக்குது.
ம்,
நான் பூத்தது காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன், பூத்தது கிடைக்கல.
ஃப்ரண்ட்
இது பாத்தீங்கன்னா தாமரைக்காய். தாமரைக்காய் வந்து சாப்பிடுவாங்க பட்டு.
எடுத்துக்காமி.
இது வந்து இதோ இப்படி பண்ணா உள்ள பாத்தீங்கன்னா தாமரைக்காய் இருக்கும். இது வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது, தோல் வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இதுல சின்னதா இருக்குது, இதோ சின்னதா இருக்கா, இதோ இருக்கு ஒரு பெருசு. இதையும் அப்படியே சாப்பிடக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா உள்ள கிரீன் கலர்ல இருக்கும், இதையும் ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இதோ இருக்கா, இது வந்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். இதை ரிமூவ் பண்ணிட்டு இதை சாப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி வேற மாடல்ல செஞ்சு காமிச்சேன்னா இப்போ ரோஸ்.
இது ரோஸ், ரோஸ் மாடல் சூப்பராக இருக்கும் இது. நம்ம எல்லாத்தையும் அழகாக மடிச்சு விட்டு இதில் மாலை கட்டுவாங்க. மேரேஜுக்கெலாம் மாலை கட்டுவாங்க பார்த்தியா? தாமரைப்பூ மாலையில் இருக்கும் தாமரைப்பூ.
நானே கட்டுவேனே.
நீ கட்டுவதான். இங்க பாரு. இதுதான் ரோஸ், வெள்ளை தாமரையில் ரோஸ். அழகா இருக்குப்பா இது. இதான் ரோஸ், ரோஸ் மாடல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வெள்ளை தாமரை ரோஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கியமாக உங்ககிட்ட வெள்ளை தாமரை காட்டணுன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை தாமரை கொட்டுற ஸ்டேஜில் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி காட்டிடணும் அப்படின்ட்டு போய் பறிச்சோம். பறிக்கும் போதே பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரை கொட்டிடுது. அதனால இந்த மொட்டு ஒன்று கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை தாமரை மொட்டு, அதையும் காட்டியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் தாமரை. பிங்க் தாமரை நார்மலாக எல்லா குளத்துலையுமே பூக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து ஒயிட் கலர் தான் யாருன்னா பார்த்துருப்பீங்கனாலும் எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க பார்த்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் யார் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக மழை, அதுவும் வெயிலே இல்லை, நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்குது. மழையில அழகாக தாமரை பூ பறித்து அதை விளையாடி ரோஸ்லாம் செஞ்சு விளையாடிங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends.